நீங்க இந்த ராசியா? அப்ப நிச்சயம் டாப் கோடீஸ்வரர் தான். உழைப்பு தான் உயர்வு தரும் அப்படின்னா கூட ஜோதிட ராசிகள் கூட உயர்வுக்கு வழிவகுக்கும் அப்படின்றத மறுக்க முடியாது. பிரபல போப்ஸ் பத்திரிகை சமீபத்துல வெளியிட்ட உலகத்துல 100 கோடீஸ்வரர்கள் பட்டியல குறிப்பிட்ட ராசிகளை சேர்ந்தவங்க பல பேர் இருக்காங்க. தனுசு ராசி. 2016ஆம் வருஷத்துக்கான கோடீஸ்வரர்கள் பட்டியலில் இந்த ராசியை சேர்ந்த $13.4 பில்லியன் சொத்துக்கள் கொண்ட அபிகைல் ஜான்சன்ஸ், $14.4 பில்லியன் சொத்துக்கள் கொண்ட இந்துஜா நிறுவன தலைவர்கள் இந்துஜா பிரதர்ஸ் மற்றும் $14.4 பில்லியன் சொத்துக்கள் கொண்ட ப்ராப்பர்ட்டி டேவிட் அண்ட் சைமன் ரியூவனும் இருக்காங்க. கடகராசி. குறிப்பிடத்தக்க வகையில கோடீஸ்வரர்கள் பட்டியல இந்த லிஸ்ட்ல சேர்ந்தவங்க டெஸ்லா மோட்டார் நிறுவன எலான் மஸ்க், ஹெய்ன்கென் ஹரஸ் சார்லினே, HCL நிறுவனர் ஷிவ் நடார் ஆகியோர் உள்ளனர். கன்னிராசி. கன்னிராசியில நிறைய பேர் இருந்தாலும் அதுல வாரன் பப்பெட், அலிபாபா நிறுவனத்துடைய சேர்மன் ஜோர்க் பாலோ இவங்க குறிப்பிடத்தக்கவங்க. மீன ராசி. இந்த ராசியை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் 6 முக்கிய புள்ளிங்க இருக்காங்க. லக்ஸரி குட்ஸ் பாரோ நிறுவனத்தினுடைய CEO Bernard Arnault, $10.6 billion சொத்து மதிப்பு உடைய ரூபர்ட் முர்டாக், $19.8 பில்லியன் சொத்துக்கள் மதிப்பு உடைய டெல் நிறுவனத்தின் CEO ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். விருச்சிக ராசி.
tamiltv.com.
உலகத்துடைய முதல் கோடீஸ்வரர் Bill Gates, Apple Steve Jobs, சீனாவுடைய real estate தொழிலதிபர் வாங் சியாலின் ஆகியோர் இந்த பட்டியலில் முக்கியமானவங்க. மிதுன ராசி. தாம்சன் நியூரட்ஸ் நிறுவனத்துடைய டேவிட் தாம்சன், வால்மார்ட் நிறுவனத்துடைய ஜிம் வால்டன், 15.3 பில்லியன் சொத்து மதிப்பு உடைய லண்டன் தொழிலதிபர் லென் பிலான்பாட் ஆகியோர்கள் இந்த பட்டியலில் குறிப்பிடத்தக்கவங்க. துலாம் ராசி. துலாம் ராசியைச் சேர்ந்த 9 பேர் இதுல இருந்தாலும் லியானே பெட்டர் கோர்ட், H&M chairman Stephen பெராட்சன் இவங்க கோடீஸ்வர பட்டியலில் முக்கியமானவங்க. சிம்மராசி. 11 பேர் உலக பணக்கார பட்டியலில் இருக்காங்க. அதில் கூகுள் நிறுவனத்துடைய இணை நிறுவனர் செர்கே பிரின், பிரான்ஸ்கோயிஸ் பிர்னாட், ஆரக்கிள் நிறுவனத்துடைய நிறுவனர் லாரி எலிசன் இவங்க குறிப்பிடத்தக்கவங்க. மேஷ ராசி. 12 பேர் மேஷ ராசியை சேர்ந்தவங்க. உலகத்துல பணக்காரவங்க. முகேஷ் அம்பானி, ஜாரா நிறுவனத்துடைய நிறுவனர் அமான்சியோ ஒர்கட்டோ இவங்க குறிப்பிடத்தக்கவங்க. ரிஷப் ராசி. ரிஷப் ராசிக்காரங்க 13 பேர் இந்த பட்டியலில் இருக்காங்க. Facebook நிறுவனர் மார்க் ஜூக்கர்பர்க், ஜெர்மனியோட சுசானோ கிளாண்டன் இவங்க முக்கியமானவங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.